சிஸ்டர் போட்டிங்களா? எடுத்துக்கலாமா வீடியோ? இது வந்து பேக் ஸ்டால். ஆ சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். எத்தனை வருஷமா பண்றீங்க? ஆ இது நைட்டி ஸ்டால் அப்படியா? நைட்டி ஸ்டால், நைட்டி ஸ்டாலா? நைட்டி மட்டும், நைட்டி லெகின்ஸு. சரி சரி. இது என்ன சிஸ்டர் சொல்லுங்க?
இது கிட்ஸுக்காக த்ரீ கிட்ஸ்.
அதனால தான் எனக்கு தரீங்களா? என்ன நீங்க வந்து என்ன போடுறீங்க? ரைட்டா?
ஆமாம், என்னவும் போதும்.
ஆ
அதோட நாசி லெமக் லஞ்ச் டைம்லையும் ஸ்ப்ரிங் ரோலும் வந்து ஃபுல் டே அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
சரி சரி, ஓகே ஓகே. நான் cinema plus chicken spring.
Spring chicken spring roll.
Video எடுத்துக்கலாமா ஓனர்? வீடியோ எடுத்துக்கலாமா? ஓகேவா? ஓகே ஓகே. சரி சரி. அப்படியா? இந்த மாதிரி பிரைடோட ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. சூப்பராக கிஃப்ட் கிஃப்ட் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்குள்ள என்ன சிஸ்டர் இருக்கு? ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கு. இது வந்து பொக்கே நீங்க பண்ணி கொடுப்பீங்க அப்படிதானே? பொக்கே நீங்க பண்ணி கொடுப்பீங்களா? இந்த மாதிரி சிம்பிளா பண்ணி கொடுப்பீங்க.
ம் சைஸ் வருப்பா.
சைஸ் வாரியா? ஓ, லைட்லாம் இருக்காதுல்ல? சூப்பர். எப்படி இருந்துச்சு இப்போ? சைட்ல இருக்கோ? ரைட் ஓகே ஓகே ஓகே. இது வந்து கல்யாணம் அந்த மாதிரி
ஆ ஆமாம்.
என்ன கிஃப்ட் ஹேம்பர். இதோட ஃபோன் நம்பர் வந்து இதுல இருக்கு, eight one four eight nine seven zero four one zero. Okay. ஏதாவது பேர் எதுவுமே இல்லையா? ஆ தனியா கலெக்ஷன்.
தனியா கலெக்ஷன். ஆ
ஆ இதுல வந்து உங்களோட ஜென்ஸ் ஷர்ட் ஆ ஆ கையில எல்லாம் இருக்கு.
ஜென்ஸ் ஷர்ட்டு, சாரீஸ், கை பெரியவங்க கை, சின்ன பசங்க கை எல்லாமே இருக்கு.
ஆ சரி சரி சரி. கை நீங்க எடுத்துட்டு இல்லையா?
பிரிச்சு வைக்கணும்.
அப்படியா? வச்சிருங்க.
ஓகே.
ஏன்னா கண்டிப்பா சேல்ஸ் ஆகும். ஏன்னா பெருநாள் வருதுல்ல.
ஓகே.
அதனால சரி பண்றீங்க. இது என்னது? ஓப்பன் பண்ணுங்க.
முட்டை பேஜுமா?
ஓ, முட்டை பேஜு அது பேரு. முட்டை கட் பண்ணி உள்ள இதை வச்சு கொடுப்பீங்க.
வறுத்த வெங்காயம் வச்சு பூண்டு வறுத்த மிளகா எல்லாம் குட்டியாக போட்டு இஞ்சி தண்ணி இது
ஆ சரி சரி சரி. ஓ ஆ சரி சரி. இதெல்லாம் இந்த இதெல்லாம் வச்சிருக்கீங்க இதுல.
ஆமாம், இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க.
சரி சரி. இதை ஓப்பன் பண்ணுங்க.
இது வந்து இதுக்கு இது தட்டு வடை.
ஓ, தட்டு வடை வேற. ஓ, நீங்களா அது? Right right okay okay okay.
அப்பள தட்டு வடை. இது வந்து சவர்மா.
ஷவர்மாக்காக. ஓகே. இது வந்து வெங்காயம்.
இது வந்து பானிபூரி.
ஓ, பானிபூரி எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இது என்ன பானியா? ஓ பானி. Right okay okay.
Panipuri shawarma.
உங்க நம்பர் எதுவும் இருக்கா? இங்க கீழ இருக்கு. இதானே? Six three eight zero six eight five one five one zero five. Correct. ஓகேம்மா. இது உள்ள போடு.
போவாங்க.
ஒரு நிமிஷம். இது என்ன தயிர் தானே சொன்னீங்க?
ஆமா, ஆமா, எல்லாமே எல்லாமே எல்லா ப்ராடக்ட்டும் ஹோம் மேட் தான்.
இப்போ நீங்க ஃப்ரெஷ்ஷாக பண்றது எவர் கிரீன் வந்து உங்களோட. ஓகே ஓகே. எல்லாமே ஹோம் மேடு.
ஆமா ஆமா, பால் வரைக்கும் கிடைக்கும் நம்மள்ட்ட.
அப்படியா? சரி சரி. பாலும் நீங்க சேல் பண்றீங்க.
ஆ, சரி சார்.
இதெல்லாம் ஃப்ரெஷ்
யாரும் தெரியல தெரியல.
பால், நெய், சுத்தமான நெய் எல்லாமே இவங்க ஓன் தயாரிப்பு பண்றாங்க. இன்ஷால்லா இவங்க வேணும் அப்படின்னு சொன்னா நாட்டு முட்டையும் இவங்க பண்றாங்க. எது வேணும்னாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. பால் சம்மந்தப்பட்ட எது இருந்தாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஓகே. இல்ல வேணாம் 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 வேணாம். இதுவே எனக்கு இல்ல வேணாம் சிஸ்டர். சிஸ்டர் உங்க கார்டு கொடுங்க.
இதெல்லாம் நீங்கள் ஓனா யூஸ் பண்ணுறதா சிஸ்டர்? நீங்கள் ஓனா வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதா?
எக்ஸாக்ட் பாதி ஒன்று எடுத்து பண்ணாங்க வாங்க.
பாதி வாங்கினது. ஓகே. பகு இதை பகுல நீங்கள் ரெடி பண்ணுறது, ஓனா ரெடி பண்ணுறது.
நான் கம்பெனி
எத்தனை வருஷமா பண்ணுறீங்க? ஒன்றரை வருஷமா. சரி சரி சரி. உங்கள் கார்டு கொடுங்க.
கால் ஆல்ரெடி கையில போட்டு
இல்லை இல்லை ஓகேம்மா. அதெல்லாம் மட்டும் உங்கள் கடையில் வேறு என்னென்ன இருக்குது? வேறு என்ன இருக்குது?
ஸ்ப்ரிங் ரோல் இருக்கு, ஆர்கானிக் ஹென்னா இருக்கு.
ஸ்ப்ரிங் ரோலு திறங்க திறங்க. ஸ்ப்ரிங் ரோலு
ஆர்கானிக் ஹென்னா அது நெயில் போனே பாருங்க. இதெல்லாம் ஃப்ரீசர்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆமா, இது ஹேர் ஆயில்.
ஆ சரி. ம் சரி.
போன் போட்டு போன் போட்டு வரும்.
இது இது நாசினிமாவா?
எங்க இருக்கு? ஆமா, டிப்பு.
ஓகே.
நீங்க அனிதா மகளா?
எவ்வளோ இது ரேட்? என்ன?
நூறு ரூபா. நூறு ரூபா.
நூறுரூவா ரேட்டு.
ம்.
மலேசியன் ஃபுட் அது.
ஆமா.
வாங்க, ஃப்ரீ கிஃப்ட்னு போட்டிருக்கீங்களே. ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னா ஒரு கிஃப்ட் ஃப்ரீ. என்ன கிஃப்ட்?
இந்த பேக்கேஜ் கிச்சன்.
ஓ, அந்த மாதிரி கீ செயின், மேக்னெட்ஸு, ரிங்கு அந்த மாதிரி. ஓகே. இந்த கடையில் வந்து நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணால் கிஃப்ட் ஃப்ரீங்கிறாங்க. கிஃப்ட் கொடுப்பாங்களாம். நம்ம அல் மாயிதால அச்சு பணியாரம், இஞ்சி கொத்து எல்லாமே வந்து அவங்க ஹோம் மேட்லாம் பண்ணுறாங்க. இது என்னது? Chicken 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 sandwich, chicken roll, அப்புறம் எல்லா பணியாரமும் வீட்டு முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரேபியன் மஜ்பூஸ்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. பரோட்டா சிக்கன் ரோல் அதெல்லாம் இதில் இருக்கா? பரோட்டா சிக்கன் ரோல்லாம் இருக்காங்க. இதான் அதா? சரி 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 ஓகே. எல்லாமே வந்து பண்ணி தராங்க. இன்ஷால்லா சீக்கிரம் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய நானா தான் எல்லாமே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க ஃபோன் நம்பர் இதான் nine eight four two four two two three six one six. இந்த நம்பர் கால் பண்ணீங்கன்னா எப்போ வேணா அவங்க ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா எப்போ வேணா அவங்க செஞ்சு கொடுக்க தயாரா இருக்காங்க. டி த்ரீ டி த்ரீ நம்ம ஊரில் ரொம்ப ஃபேமஸான டி த்ரீ கேக்ஸ் இது. இது என்ன சிஸ்டர் இது? என்னது? ரஸ்மலாய் அது. ஓகே, ரஸ்மலாய். இது இது ரசகுல்லா. இதெல்லாம் நீங்களே ப்ரிப்பேர் பண்றீங்க வீட்லயே? ஓ சரி சரி. கேக்கு எங்களுக்கு தெரியும். ப்ரௌனி ப்ரௌனி தானே? அகார் அகார்லாம் வச்சிருக்காங்க. ப்ரௌனிஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கோ ப்ரௌனிஸ்ல. இது ஆ டோனட் ரைட். கப் கேக்ஸ் இதுவும் டோனட் தான். ரைட். எல்லாமே நீங்க வீட்டில் தான் செய்றீங்க. நிறைய கேக் வெரைட்டி இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சீக்கிரம் ஸ்கூல் விட்டு முடிஞ்சோடனே வந்துருங்க. ஃபோன் நம்பர் இருக்காமா? ஆ இதில் இருக்கு ஃபோன் நம்பர். இது உங்களுக்கு தேவையான கேக்ஸை இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணீங்கன்னா எந்த மாடலில் வேணாலும் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே ரியலாக இருக்கும். ஓகே. அல்லம் டாய் ரொம்ப ஃபேமஸான நம்ம நைன்டீன் கிட்ஸோடைய நைன்டி எயிட்டி கால் பண்ணு தேன் மிட்டாயா?
ஐட்டம் எல்லாமே இது வந்து என்ன தேன் தை தேன் தை பொரி உருண்டை எள்ளு தை கவர்மெண்ட் நெய் அவ்வளவுதான்.
ரைட். ம் அது எள்ளு மிட்டாய், நெய். ஆ இது இது வந்து பொரி கடலை மிட்டாய், பொட்டுக்கடலை மிட்டாய்.
பொரி உருண்டை
அப்புறம் எல்லாமே ஓன் ப்ராடக்ட்ல வச்சிருக்காங்க. இன்ஷால்லா. இது என்ன கடை பேர் என்ன sister? Ah S K sweet stalls. Number வந்து double nine six five eight two seven four three eight.
மூணு ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நிறைய ஃப்ளேவர்ஸ் ஃபைவ் ஃப்ளேவர்ஸ் ஃபைவ் ஃப்ளேவர்ஸ்.
நிறைய ஃப்ளேவர்ஸ். ப்ரௌனில மேலே வந்து க்ரீம் போட்டா ஃபைவ் ஃப்ளேவர்ஸ் இருக்கு.
இப்போ இதுலயே ஒரு ரெண்டு நேம்ஸ் மட்டும் ஆட் பண்ணா கிட்கேட் ஃப்ளேவர் வரும்.
இந்த மூணு பண்ணணுமா?
மூணு பண்ணா அது வந்து டெம்பி சாக்லேட் அது ஒரு ஃப்ளேவர். ரெண்டு இது பண்ணா
ம் ம் ஆமாம்.
அதுல கொல்ல நைட்டி போட்டுருக்காங்க.
ம் ம்
ப்ரௌனிஸ் பேன் கேக் வேஃபர் மூணு ஃப்ளேவர்.
இது என்ன ஃப்ளேவர்?
இது இது பிரவுன் சாக்லேட், அது ஒயிட் சாக்லேட், இது நான் சாக்லேட், அது ஒயிட் சாக்லேட்.
ப்ரௌன் சாக்லேட். இது ஒன்று ஒயிட் சாக்லேட், வீட் சாக்லேட். அது ஒயிட்டு டால். சரி, இந்த ஃபெமினைன் ப்ராடக்ட் வந்து இப்படி நீங்கள் பேக்கெட் போட்டுருக்கீங்களா?
ஆமா, அதை எடுத்து ஏன்னா இது இரநூத்தம்பது ரூபா.
இதை தான் நீங்கள் பேக்கெட் போட்டு பண்ணுறீங்க. ஓ சரி சரி சரி.
அதனால வாங்க மாட்டீங்கன்னா இது நூறு ரூபா. ஏன்னா வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து அது வாங்குவாங்க.
அப்படியா? அதுக்கப்புறம் வாங்குவாங்க. ஆமாம்.
வாங்குவாங்க. அது நாங்க சில வேணா வாங்கிக்கலாம்.
சரி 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 சரி. இன்ஷால்லா. கொடுத்தாங்க கொடுத்தாங்கம்மா. சரி.
இன்ஷால்லா. ஆ வரக்கா வரக்கா வந்து என்ன கடை இது? இது வந்து ப்ரௌனியா? இது உள்ள என்ன இருக்கு? இதே தான் ப்ரௌனி தான். இது உள்ள ஐஸ்கிரீம் கேக்கா? ஐஸ்கிரீம் கேக்க வெளியே வச்சிருக்கீங்களா? கூல் மாதிரி சாம்பிளுக்காக வச்சிருக்கீங்க. இப்போ நாங்கள் இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சரி சரி சரி.
இங்க வா.
என்ன பண்றது? இது இதை மட்டும் எடுத்து வாங்க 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 வந்துருங்க. இது தெரியுது ப்ரௌனி. இது
அது வந்து பிளாண்டி, அதாவது ஒயிட் சாக்லேட்.
ஒயிட் சாக்லேட் வச்சா
இது நம்ம டார்க் சாக்லேட் பண்றது, இது ஒயிட் சாக்லேட், அதாவது ஒயிட் ப்ரௌனி கூட சொல்லலாம், பிளாண்டி.
ம் ப்ரௌனி டெசர்ட்டா இது? இது
அது கிரீம் கேக் உள்ள இருக்கு, எல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு.
இந்த ட்ரீம் கேக் வந்து மெல்ட் கேக் ஆயிடுச்சா?
வெயில்ல.
இதுக்கெல்லாம் ஃப்ரீசர் வேணும்ல? இதுக்கெல்லாம் இது என்னது?
இது இது கலர், இது வந்து
இது நார்மல் சாக்லேட். எவ்வளோ இது? பத்து ரூபாயா?
இது வந்து டேட்ஸ் உள்ள வந்து நம்ம ஆல்மோண்ட் வச்சுக்கோ, வெளியில சாக்லேட்.
ஓ சரி. அது அது
இது நார்மலா சாக்லேட்.
இது எவ்வளோ இது? ரொம்ப இதாக இருக்கு, ரொம்ப மெல்ட் ஆயிடுச்சு. ம்
வெயில் காலமா இருக்கு. அடுத்த டைம் வச்சீங்கன்னா ஒரு மழை காலத்துல
நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க அதை பத்தி இனிமேல் பாருங்க. முட்டை மிட்டாய் ஃபேமஸ் முட்டை மிட்டாயா? முட்டை மிட்டாய் வேணா அந்த நம்பர் கால் பண்ணா கொடுப்பீங்க. ஓகே. ஆ இது என்னன்னு சொல்லுங்க.
தள்ளி போடாதீங்க, கம்மி போடாதீங்க, பட்டு போடாதீங்க, இதெல்லாமே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம பசங்களோட ட்ரெஸ்லாம் இருக்குல்ல, நல்லாவே போகும்.
அப்படியா? இது அழுக்கு போகுமா?
நீங்க
ஏன்னா புர்கா வாஷ் சில சமயம் வாங்கினோம்னா அழுக்கே போக மாட்டேங்குது. ஆ ஆமா ஆமா.
இல்ல இல்ல, நீங்க யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஜெல்லி டைப்ல இருக்கும்.
ம் ம்.
இது இருக்கு பாருங்க.
இது எவ்வளோ சிஸ்டர் இது?
ஆ. இல்லையா?
ஆ இது எவ்வளோ வருது?
இது வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ருபீஸ்.
சரி.
ரெண்டு காம்போ வாங்கினா ஒன் டுவெண்ட்டி, ஒன்னா வாங்கினா செவன்டி ரெண்டு.
ஓ சரி சரி. இது இது ஆமா ஆமா.
இது வந்து நார்மல் லிக்விட் யூஸ் பண்றோம் இல்லையா, சர்ஃப் எக்ஸல் அந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்றோம்ல, அது இதுவே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் போறது. இந்த அளவுக்கு திக்னஸ் உங்களுக்கு எதுவுமே வராது.
ம் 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 ம்.
திக்னஸ் ஆகட்டும், அந்த ஜெல்லி டைப் ஆகட்டும், எல்லாமே பக்காவா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா வாங்க செவன்டி, ரெண்டா வாங்க ஒன் டுவெண்ட்டி.
சரி சரி.
இது வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் கிளீனர்.
ம் ம்.
பாத்ரூம் நம்ம வந்து காத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பொதுவா காத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க, சிங்க் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆமா. ம்
அந்த இதான அப்படி கிடையாது. த்ரீ மந்த் செஞ்சிருக்கோம். அந்த பிளாஸ்டிக் ஒரு உப்பு கரை, மஞ்சள் கரை, தண்ணி எல்லாம் இல்லையா, அதுவும் போயிடும்.
ம்.
டைல்ஸ் உப்பு கரை, மஞ்சள் கரை, தண்ணி எல்லாமே போயிடும். இது வாங்கினாக்க இது நாங்க வந்து காம்போவா கொடுப்போம்.
சரி சரி.
இது என்ன ரீசன், இது லாஸ்ட் பண்ணிருக்கோம் டிஷ் வாஷ் பண்ணோம்.
அப்படியா? இது புதுசாக கொடுத்துருக்கீங்க அதனால.
ஆமா, அதனால இதுக்கு காம்போவா கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க.
சரி சரி. இது என்ன ரேட் வருது?
இது ஒன் டுவெண்ட்டி.
One twenty. சரி. அதோட நெய்யும் வச்சிருக்கீங்க.
நெய்யுமே வச்சிருக்கோம். நெய் பாத்தீங்கன்னா ஹோம் நம்ம ஓன் ப்ராடக்ட், அதனால நம்ம ரேட் இந்த அளவுக்கு நம்மளால வந்து கம்ஃபர்டபுளா கொடுக்க முடியுது.
நெய் வந்து உங்க உங்க ஓன் ஓன் ப்ராடக்ட்டா?
செக் பண்ணி பாருங்க, ஸ்மெல் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி. செக் பண்ண வேணாம் சிஸ்டர். சரி கொஞ்சம் வைங்க. இல்லை ஏதாவது சுட்டு சாப்பிட்டா சொல்லலாம். இப்படி சொன்னா எப்படி நம்ம வந்து இது பண்றது?
கண்டிப்பா வாயில வச்சு பாருங்க, எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து வாங்குறாங்க. ஒரிஜினாலிட்டி தெரியும் இல்லையா?
நல்லா இருக்கு.
இதுவுமே பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல நம்ம கொடுத்துருக்கோம். இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தான், நம்ம வேற ஒருத்தவங்க வாங்கி நம்ம மார்க்கெட்டிங் பண்றதா கிடையாது. நாங்க ஸ்டால்ஸ் போறதுக்கான ரீசன் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்க வந்து இங்க வந்து நாங்க வந்து ப்ராஃபிட் கெயின் பண்றதுக்கு நாங்க வரதே இல்ல, கஸ்டமர் கெயின் பண்ண நாங்க.
ம் ம் ம்
அது ஒண்ணு தான். இன்னொரு ரீச் பண்ண எங்களோட ப்ராடக்ட் தான் ரீச் பண்ணோம். ஒரு ரீசன் தான் நம்ம ஹோல்சேல் ரேட் நம்ம சிங்கிள் பீஸ் ஹோல்சேல் ரேட் ரீசன் அதுதான்.
ம் ம். சரி சரி சரி.
நெய்மே கொரியர் பண்ணி கொடுத்தாலும் கொரியர் பண்ணுவோம்.
இப்போ நம்ம ஆர்டர்லாம் பண்ணோம்னா நீங்கள் அதை அனுப்புவீங்க, கொரியர் பண்ணுவீங்க.
ஹாஃப் கேஜிக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்றோம். ஒன் கேஜிக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்றோம்.
ம்.
சரி, சாரீஸு புர்காவா?
எல்லாமே புக்கா சால்.
புர்கா ஷாலா இது?
ஆ சால்.
ஆ, சாரி மாதிரியே இருந்துச்சு இதுல பார்க்கும்போது.
ஆ சால்.
சரி சரி சரி. புர்கா ஷாலு, வளையல், இந்த இது. உங்க கார்டு எதுவும் இருக்கா? இது என்ன சிஸ்டர் ஷாலா இது?
ஆமாம், காட்டன் சாலு இதில் போட்டுருக்காங்க.
ஷால். ஆ, இதெல்லாம் என்ன ரேஞ்சு? இரநூறா?
இரநூத்தி முப்பது.
இரநூத்தி முப்பது.
ம் ரெண்டு கிளாஸ்
வேற என்ன சேல் பண்றீங்க?
டாப்ஸ் தான் அதிகமாக நார்மலாக கொஞ்சம் தான் வச்சிருக்கேன். நிறையா வச்சிருக்கேன். சால்ஸ் சால் தான் நிறையா.
ஷால்ஸ் தான்.
எல்லாம் பிராண்டடாக இருக்கும்.
சரி, ஒன்லி சாரீஸ் கலெக்ஷனா சிஸ்டர்? சாரீஸ்லாம் என்ன ரேட்டு சிஸ்டர்? முந்நூறுவா. த்ரீ ஹண்ட்ரட் சாரீஸ் நல்ல கலெக்ஷன் வச்சிருக்காங்க. எல்லா சாரீஸுமே உங்களுக்கு இருக்கு. Three hundred. அப்புறம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. உங்க ஃபோன் நம்பர் இதுதான். என்ன ஆர்டர் பண்ணுங்க? மணி என்னாச்சு? ஃபோன் போட்டு காலையில சொல்லிருக்கா பையனை. இந்த அனுப்புறேன் எல்லாரும் இங்க. என்ன ஃபோன் போட்டாவது? போடு போடு. இவ்வளோ பேர். ம் ஐம்பது ரூபாய் சார், நான் அப்படியே எடுத்துக்கிறேன். வாங்கி ஆகணும்னு சொல்லிருங்க.
மாமி ரொம்ப நேரம் பேசாம இங்க வாங்க. மாமி இங்க வாங்க, வாங்க, இருக்காதீங்க, வாங்க இந்த சைடு. எனக்கு கொஞ்சம் வாங்க. டீ கேக் மாமி, இது ப்ரௌனி.
ஜூஸ் ஆ நல்லா இருக்காச்சு. ஆ நல்லா இருக்கு. ஒன்லி ப்ளூஸ் மட்டுமா சிஸ்டர் இது?
ஆ பூசி இந்த புது கிட்ட கிட்ட சொன்னா ஷால்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்கா? சரி சரி. இப்போ தான் போடுறீங்களா?
ஆ இப்பதான் இப்பதான் வேலைக்கு போனது சால் வந்தா ஃப்ரீயா சொல்லி போடுறோம்.
அப்படியா? சரி சரி சரி.
வந்து பிரேஸ்லெட், செயின், இயரிங், ரிங் எல்லாமே சேர்த்து.
புரியல.
நிறைய பேர் போன் தெரியாதுல்ல, கரெக்டா நம்ம ஸ்டென்சில் வாங்கி ஹேண்ட்ல வாங்கி அப்ளை பண்ணிக்கலாம்.
ஆமா,
ஃபோன் டிசைன் சில பேர் நிறைய போட தெரியாதுல்ல, அதனால இந்த மாதிரி வாங்கிப்பாங்க. வாங்கி நம்ம ஹேண்ட்ல ஒட்டி அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான்.
அது என்ன பக்கத்துல ஒரு சாக்லேட்?
எல்லாருக்கும் ஒரு சிக்கன் சாக்லேட் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
இல்ல வேணாம், இல்ல வேணாம், இல்ல இல்ல வேணாம்.
அப்புறம் எடுக்க மாட்டீங்களா?
ஐயோ, இது தெரியாம கேட்டேன். ஆமா ஆமா, ஏன் யூடியூப்ல தான் போடுவோம்.
அதுல நீங்க அனுப்புங்க பாப்போம்.
ஆ சரி. இதுல என்ன ஒரு
வச்சிருந்தா நல்லா இருந்தது. போன வாரம் வச்சிருந்தீங்களா? அருமையா இருந்தது.
ம் ம், ம்.